பாகுபலி பிரபாஸ் அவருடன் சேர்ந்து அமிதாப் பச்சன், கமல்ஹாசன் ஆகியோர் நடித்திருக்கும் kalki2898 படம் திரைக்கு வந்திருக்கிறது. பெரிய நடிகர்கள் நடித்திருப்பதால் இப்படத்திற்கு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை இந்த படம் பூர்த்தி செய்திருக்கிறதா என்பதை இப்போது பார்ப்போம். புராண காலத்தையும் எதிர்காலத்தையும் கலந்து புராணம் ப்ளஸ் விஞ்ஞானம் இரண்டையும் குழப்பி எடுத்து உருவாக்கியிருக்கும் படம்தான் kalki2898 AD. Mahabharata போர்க்களத்தில் கிருஷ்ணரை கொல்ல அஸ்வத்தாமா ஆயுதம் வீசுகிறார். அதில் தப்பிக்கும் கிருஷ்ணர் அஸ்வத்தாமாவுக்கு சாபம் தருகிறார். யுகங்கள் முடிந்தாலும் உனக்கு சாவு நேராது, நீ உயிரோடு இருந்து பாவத்திற்கு தண்டனை அனுபவிப்பாய் என்கிறார். இந்த பாவத்திலிருந்து விமோசனம் கிடைக்காதா என்று அஸ்வத்தாமா கேட்க, நான் அடுத்த அவதாரம் எடுக்கும்போது என்னை கருவிலேயே பாதுகாக்கும் ஒரு வாய்ப்பு வரும், அந்த நேரத்தில் உனக்கு சாப விமோசனம் கிடைக்கும் என்கிறார் கிருஷ்ணர். யுகங்கள் மாறுகிறது. புராணத்தில் சொன்ன கலியுகம் பிறக்கிறது. தீயவர்கள் உலகை ஆக்கிரமிக்கிறார்கள். நாட்டிலுள்ள எல்லா வளத்தையும் அவர்கள் உறிஞ்சி எடுத்து தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள காம்ப்ளெக்ஸில் வைத்துக் கொள்கிறார்கள். பெண்களை அடிமைப்படுத்தி தங்கள் இஷ்டத்துக்கு அனுபவிக்கிறார்கள். காம்ப்ளெக்ஸுக்கு உள்ளே செல்ல வேண்டுமென்றால் குறிப்பிட்ட தொகை தர வேண்டும் என்ற கட்டுப்பாடு விதிக்கப்படுகிறது. காம்ப்ளெக்ஸுக்குள் செல்ல துடிக்கிறான் பைரவன். இந்த வேடத்தில் பிரபாஸ் நடித்திருக்கிறார். அந்த காம்ப்ளெக்ஸுக்குள் அடைபட்டு கிடக்கும் சுமதி, அதாவது தீபிகா படுகோன், வயிற்றில் கரு உண்டாகிறது. இதை அறிந்த காம்ப்ளெக்ஸ் அதிகாரி அந்த குழந்தையையும் சுமதியையும் காம்ப்ளெக்ஸின் சுப்ரீம் பவர் எஸ்கினிடம் ஒப்படைக்க முடிவு செய்கிறார். இதற்கிடையில் காம்ப்ளெக்ஸில் இருந்து சுமதி தப்பிச் செல்கிறார். அவரை காம்ப்ளெக்ஸுக்கு எதிராக போராடும் சம்பாலா போராளிகள் காப்பாற்றுகிறார்கள். ஆனாலும் விடாப்பிடியாக காம்ப்ளெக்ஸ் சிப்பாய்கள் துரத்துகிறார்கள். அப்போது மறைவான இடத்தில் ஒளிந்திருக்கும் அஸ்வத்தாமா, அதாவது அமிதாப் பச்சன் வெளிப்பட்டு சுமதியை காப்பாற்றுகிறார். ஒரு வழியாக வயிற்றில் இருக்கும் கல்கி அவதாரத்தை பெற்றெடுக்க சம்பாலா பகுதிக்கு சுமதி பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்படுகிறாள். ஆனால் அங்கும் காம்ப்ளெக்ஸ் சிப்பாய்கள் முற்றுகையிட்டு அவரை தாக்குகிறார்கள். சுமதியை பிடித்து காம்ப்ளெக்ஸில் ஒப்படைத்து காம்ப்ளெக்ஸுக்குள் செல்ல திட்டமிடும் பைரவாவும் சிப்பாய்களுடன் சேர்ந்து கொள்கிறார். அவர்கள் நடத்தும் பலமுனை தாக்குதலில் இருந்து சுமதியை அஸ்வத்தாமாவால் காப்பாற்ற முடிகிறதா, கல்கி அவதாரம் பிறந்ததா என்ற நம்ப முடியாத கேள்விகளுக்கு முக்கால்வாசி விடையளித்திருக்கிறது kalki2898 AD படம். மகாபாரதத்திலிருந்து ஏற்கனவே மணிரத்னம் இயக்கிய தளபதி உள்ளிட்ட பல்வேறு படங்கள் சமூக படங்களாக வெளிவந்திருக்கின்றன. மகாபாரத புராணம் என்பது ஆதி காலத்தில் இருந்து நம்மூர் மக்களுக்கு கேட்டு கேட்டு மனதில் பதிந்து போன விஷயம் என்பதால் அந்த கதையிலிருந்து எந்த அத்தியாயத்தில் ஒரு காட்சியை எடுத்தாலும் அதை எளிதாக கண்டுபிடித்து அடையாளம் கண்டுவிடுவார்கள். ஆனால் அப்படி கண்டுபிடிக்கும் வேலையே இல்லாமல் kalki2898 படத்தில் இது மகாபாரத கதைதான் என்பதை ஆரம்பத்திலேயே சொல்லிவிடுகிறார் இயக்குனர். ஏற்கனவே புராண கதை, அந்த கதையை மேலும் தன்னுடைய கற்பனையில் பிரம்மாண்ட புருடாக்கள் இணைத்து விஞ்ஞானம் ஆன்மீகம் கலந்த கதையாக உருவாக்கியிருக்கிறார் இயக்குனர் நாக் அஸ்வின். இந்த படத்தில் பிரபாஸ் ஹீரோவாக நடிச்சிருந்தாலும் அவருக்கு கிட்டத்தட்ட காமெடி வேஷம்தான். ஏன்னா படத்தில் அஸ்வத்தாமாவாக நடிச்சிருக்கிற அமிதாப் பச்சனுக்கு தான் முழுக்க முழுக்க ஆக்ஷன் காட்சிகள் தரப்பட்டிருக்கிறது. 80 வயது கடந்து தாத்தா ஆகிவிட்ட அமிதாப் பச்சன் பாய்ந்து பறந்து போடும் சண்டை காட்சிகள்லாம் அதிர விடுகிறது. அவர் முன்னால் பிரபாஸ் ஒன்றுமே இல்லாமல் ஆகிவிடுகிறார். இப்படி நடிப்பதற்கு பாகுபலி பிரபாஸ் தேவையா என்ற கேள்வி கூட எழுகிறது. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் இமேஜாவது இழவாவது என்று எண்ணிக்கொண்டு தனக்கு முக்கியத்துவம் இல்லாமல் வந்த படங்களிலெல்லாம் நடித்து கொண்டிருக்கிறார் பிரபாஸ். அந்த ராஜமௌலி தான் இவரை காப்பாற்ற வேண்டும். தீபிகா படுகோனை காம்ப்ளெக்ஸில் ஒப்படைக்கும் வில்லத்தனமான வேலைகளை செய்யும் பிரபாஸ் திடீரென்று அவரை காப்பாற்றவும் செய்கிறார். மீண்டும் பிடித்து கொடுக்கும் வேலையில் ஈடுபடுகிறார். இது என்னடா கதாபாத்திரம் என்று தலையில் அடித்து கொள்ள வைக்கிறார். கிருஷ்ணரின் 10வது அவதாரமான கல்கி அவதாரத்தை பெற்றெடுக்கும் தாயாக தீபிகா படுகோன் வேடமேற்றிருக்கிறார். ஆனால் கடைசி வரை அவர் கல்கியை பெற்றெடுக்காமலேயே மாயமாகி விடுகிறார். இப்படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடிச்சிருக்கார். ஆனால் எங்கே கமல்ஹாசன் என்று பூத கண்ணாடி வைத்து தான் தேட வேண்டியிருக்கு. இதோ வருவார் அதோ வருவார் என்று பார்த்தால் கடைசியில் கிளைமாக்ஸில் ஒரு சில நிமிடங்கள் மட்டுமே காம்ப்ளெக்ஸின் சுப்ரீம் பவர் கதாபாத்திரத்தில் வருகிறார். ஒரே ஒரு வசனம் பேசிவிட்டு கமல்ஹாசன் மாயமாகிவிடுகிறார். அத்துடன் படத்துக்கு தொடரும் என்று சொல்லி எண்டு கார்டு போட்டு முடித்து விடுகிறார்கள். சரி, காமெடி காட்சிக்கு பிரம்மானந்தம் இருக்கிறார் என்று பார்த்தா அவரை ஏதோ ஒரு பரன் மேலே படுக்க வச்சு நோயாளியாக்கி ஆக்சிஜனில் சுவாசிக்க வச்சு படுத்துக்கிட்டே காமெடி பண்ணியா அப்படின்னு சொன்னால் அவர் கடுப்பு தான் ஏற்றுறாரு. காமெடி எதுவும் வரலை. சோபனா, திஷா பதானி, பசுபதி இவங்களுக்கெல்லாம் பெருசாக வேலை ஒன்றும் கிடையாது. ஏதோ வராங்க போகிறாங்க, அவ்வளோ. kalki2898 Hollywood படத்தை பார்த்தது போல் ஒரு பிரமிப்பை ஏற்படுத்துதுன்னா அதுக்கு ஒரே காரணம் படத்தோட அரங்கு அமைப்பாளரும் கிராஃபிக்ஸ் விஎஃப்எக்ஸ் காட்சிகளும் மட்டும்தான் காரணம். இயக்குனர் நாக் அஸ்வின் எதையோ சொல்ல வந்து எதையோ இயக்கியிருக்கிறார். இந்த பவுசில் படத்துக்கு ரெண்டாம் பாகமும் இருக்கிறதா, ரெண்டாம் பாகம் வருமா என்று சந்தேகமும் ரசிகர்களுக்கு எழுந்து விடுகிறது. சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கிறார். ஆக்ஷன் காட்சியில் மண்டை சூடு பிடிக்கும் அளவுக்கு சத்தத்தை எழுப்பியிருக்காரு. kalki2898 AD Kamal Haasan பேச்சு போல ஒரு புரியாத புதிர் தான்.